சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. என் முதல் கிறுக்கல். சில கிறுக்கல்களாகவே தொடங்கின என் கவிதை வரிகள். முதலில் ஒற்றையடி மண்வழி பாதையாகவே பயணித்த என் வரிகள் ஏளன பேச்சுக்களையும் கேலி கிண்டல்களையும் கடக்க வேண்டியதாயிருந்தது வழிநெடுகிலும். கொஞ்சம் கண்களை அலசிக்கொண்டே பின் மேகத்தின் மழைத்துளிகள் படப்பட அந்த மண்ணுக்கே உரித்த வாசனையை அழகாய் அனுபவிக்க அதுவும் ஒரு சந்தர்ப்பமாகவே அமைந்தது என் பயணத்தில். என் வரிகளை கொஞ்சம் கொஞ்சமாய் காதலிக்கவும் ஆரம்பித்தேன். கண்ணீரை பற்றி கொஞ்சம், காதலை பற்றி கொஞ்சம், யதார்த்தத்தை பற்றி கொஞ்சம், கூடவே காமத்தையும் பற்றி கொஞ்சம். இதில் முகஞ்சுளிக்காமல் பதித்த வரிகளுக்கு மட்டும் அந்த 3 நாள் இரவை கொஞ்சம் இரவல் வாங்க வேண்டியதாயிற்று. பின் எழுத்துக்களில் என்னையே தொலைத்து கொண்டேன் விரும்பி. இதுவே என்னை புத்தகத் தோழியிடம் கூட்டிச் சென்றது. அவளை புரட்டி பார்க்க பார்க்க மறைத்து வைத்த அந்த மயிலிறகின் தேடலாய் என் எதிர்பார்ப்புகள் எல்லாம் அங்கே அழகாய் நீண்டு கொண்டே போனது. இப்படி கவிதைகளோடு பழகி பழகி மனிதர்களை படிக்க ஆரம்பித்தேன். எனையறியாமல் எல்லா உயிர்களையும் நேசிக்க பழக்கப்படுத்தியும் கொண்டேன். இத்தனையும் அந்த என் முதல் கிறுக்கலில்தான் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது தூசி உரசாமலேயே தூறல் வந்து கையெழுத்திட்டு போனது என் கண்களின் வழியே.